சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் நம்ம fruit payasam பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா சர்க்கரை இல்லாமல் பண்ண போகிறோம். சர்க்கரை இல்லாமல் அப்படின்னா நம்ம வந்து ஒயிட் சுகர் இல்லாமல் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம ஜவ்வரிசியை கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரவை, சேமியா, அதுக்கப்புறம் தேவையான அளவு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கப் பாலும் ஒரு கப் தண்ணி ஊற்றிட்டு நம்ம கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பால் பிடிக்கலன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பொங்கி வந்தால் போதும். இப்போ நெய் போட்டுட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சேமியா, இது ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டையுமே ஒன்றா போட்டு வறுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம்தான் ஆகும் இது வறுக்கிறதுக்கு. இது நெய்யில் மட்டும் ரோஸ்ட் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் நம்ம ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வறுக்க வேணாம். இப்படி வறுக்கும்போது உதிரி உதிரியாக வரும். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம காய்ச்சி வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா ரவை வந்து கட்டி வராது. ஸோ சேமியாவும் கூட போட்டிருக்கிறதுனால உங்க உங்களுக்கு கட்டி வர்றதுக்கு சான்ஸே இல்லை. இப்போது ஜவ்வரிசி போட்டுடலாம். எல்லாமே கால் கப்புக்கு கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் போடலாம். ஸோ ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். இதெல்லாமே வந்து வேகிறதுக்கு ஒரு நாலு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இது முதல்ல நம்ம வெந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் வெல்லமும் நாட்டு சர்க்கரையை போடணும். இந்த ஸ்டேஜில் நம்ம நாட்டு சர்க்கரையோ வெல்லம் போட்டிங்க அப்படின்னா அது திரிஞ்சு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதெல்லாம் போட வேணாம். இது நல்லா வெந்துட்டு வரும்போது உங்களுக்கு ரொம்ப வந்து இது பால் அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, கெட்டியாகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சுடுதண்ணி நீங்கள் ஊற்றிக்கலாம். ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா அது நல்லா இலகி வந்துடும். இந்த fruit payasam ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போது இதுக்கு ஃப்ளேவருக்கு ஏலக்காய் போட்டுடலாம். ஏன்னா இதெல்லாம் வெந்துடுச்சு. ஸோ நீங்கள் ரொம்ப ஓவராக மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அது வந்து களி மாதிரி ஆகிடும். அந்தளவுக்கு வேணாம். நமக்கு payasam புட்டிங் அந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். இல்லை உங்களுக்கு தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா கூட எக்ஸ்ட்ரா பால் ஊற்றிக்கோங்க, இல்லை தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இப்போது இதில் தேவையான ஃப்ரூட்ஸ், அதாவது திராட்சை, முந்திரி, பாதாம், பிஸ்தா, ஸோ நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். ஈவன் டேட்ஸ் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வாழைப்பழம் இருந்ததுன்னா வாழைப்பழம், அதுக்கப்புறம் ஆப்பிள் போட்டதுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நாட்டு சர்க்கரையை நம்ம போடணும். நீங்கள் சூடாக இருக்கும்போது ரொம்ப வந்து அது கொதிச்சுட்டு இருக்கும்போது போட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி நாட்டு சர்க்கரையெல்லாம் வெல்லத்தோடு சேர்ந்தது தான். அதனால் அது என்னாகும் அப்படின்னா பிரிய பார்க்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இந்த நாட்டு சர்க்கரையை நம்ம போடும்போது இது கொஞ்சம் இலகி கொடுக்கும். டேஸ்ட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரை வந்து சுகரை விடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன்.
ஸோ அவ்வளோதான், நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஆப்பிள், ஈவன் மாதுளம்பழம், திராட்சை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ கொங்குநாடு கிராமத்தில் நான் சொன்ன மாதிரி இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி போட மாட்டாங்க. நார்மலாக முந்திரி திராட்சையெல்லாம் போடுவாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து கூட போடலாம். பட் நெய்யில் வறுக்கும்போது எக்ஸ்ட்ரா ரெண்டு டேபிள் ஸ்பூன் நமக்கு வந்து நெய் வந்து வருங்கிறதுனால நம்ம சிம்பிளாக ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து நெய்யில் தாளிக்காமல் அப்படியே ஃப்ரூட்ஸை போட்டிருக்கேன். நீங்கள் தாளித்து கூட போட்டுக்கலாம், வறுத்து கூட போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.